Hello viewers, Pandian store today episode. Senthil கிட்ட இங்கே பாருடா, அந்த பொண்ணு இது மாதிரி எல்லாம் கஷ்டப்படுத்தாது சரியா, அந்த பொண்ணு மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படுன்னு பாண்டியன் வந்து செந்தில் கிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா ராஜி வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஃபீல் பண்ணுறாங்க, என்னடி இன்னுமே கதிர் உங்ககிட்ட பேசலையான்றாங்க. ஆமாம் இன்னுமே ஏதாவது பேசலன்றாங்க. சரி விடுடி, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்ன்றாங்க. சரியாயிடும் தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் சரியாகிற மாதிரியே தெரியலடி, மனசுக்கே ரொம்ப சங்கடமா இருக்குன்றாங்க. இங்கே பாரு, கதிர்க்கும் உனக்கு இருக்கிற பிரச்சனைலாம் சும்மா சாதாரணமான பிரச்சனை சரியா, இதெல்லாம் பெரிய விஷயமா நினச்சி நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும்ன்றாங்க. தேவையில்லாத விஷயத்த நினச்சிட்டு நீயும் மனசை போட்டு குழப்பிக்காத அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. சரி ஓகே, நான் எதுவும் மனசை போட்டெல்லாம் குழப்பிக்கலான்றாங்க. எல்லாமே சரியாயிடும் சரியான்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா டியூஷன் கிளாஸ்க்கு போறாங்க. அங்கே போயிட்டு ராஜி, நீ வந்த பிறகு இருந்து குழந்தைங்க நல்லா படிச்சு படிக்க ஆரம்பிச்சாங்க, சடனாக நீ நின்றுட்டமா, நீ எப்படிம்மா நின்றுட்டியா, வரமாட்டியா அப்படின்வாங்க. அப்படியெல்லாம் இல்லை, ஒரு த்ரீ டேஸ் வந்து எனக்கு லீவ் கொடுங்க, நான் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிப்பேன்றாங்க. சரி ஓகே அப்படின்றாங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கை காப்பாற்ற நான் கண்டிப்பாக டியூஷன் கிளாஸ்க்கு வருவேன்றாங்க. த்ரீ டேஸ் மட்டும் எனக்கு லீவ் கொடுங்க. சரி ஓகேம்மா, நீ த்ரீ டேஸ் லீவ் எடுத்துக்கோ, கண்டிப்பாக நீ வந்துடணும், கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ராஜிக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. அப்புறம் ராஜி அவங்க ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் இருப்பாங்க. கதிர் வந்து சைக்கிளில் வந்துட்டு இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டு பின்னாடி உட்காந்துட்டு, உன் ஒய்ஃப் இருக்காங்க கூட்டிகிட்டு போகலாம், ராஜி போகிறீங்களா, நான் ஏன் போகணும், பஸ் வருது, பஸ் வரலைன்னா ஆட்டோவில் போகிறேன், இல்லை எப்படியே போகிறேன், அவங்க கூட நான் போக மாட்டேன், இப்போ யாரா அவளை கூப்பிட்டாங்கன்னு அவள் இவ்வளோ ஓவர் பேசிட்டு இருக்கான்னு கதிர் ஒரு பக்கம், டே ஏன்டா டே அவள் வரணும் யாரும் ஏங்க சரியா, அவள் இப்போ ஏற போறியா இல்லை சைக்கிளில், டே மச்சான் அது வந்துன்றாங்க, ஏறுடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து இறக்கி விட்டுறாங்க. என்ன ஆச்சுன்னு டே அவள் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா, டே கதிர் இருந்தாலும் நீ ஓவரா பண்ற, அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணிச்சு சொல்லு, அதுக்காக அந்த பொண்ணை இப்படி தண்டிக்கலாமா, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுடா, அந்த பொண்ணுக்கிட்ட நிறைய விஷயங்களை பேசாத விட்டுட்டு அந்த பொண்ணு இப்படி கஷ்டப்படுத்திட்டு இது தேவையில்லாத விஷயம் தெரியுமான்றாங்க. நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ பண்றது சுத்தமா எனக்கே பிடிக்க மாட்டேங்குதுடா அப்படின்ட்டுலாம் ரொம்ப வருத்தப்பட்டு கதிர்கிட்ட பேசுறாங்க. சில விஷயங்களையும் வந்து கதிருக்கு புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா ராஜி ரெண்டு பேரும் வெளியே பேசிட்டு இருக்காங்க. இது மாதிரி எப்படியாச்சும் வந்து நான் டியூஷன் கிளாஸ் போகணும், மறுபடியும் டியூஷன் கிளாஸா அப்படின்றாங்க. ஆமா மீனான்றாங்க. ஆனா இது வீட்டுல சொல்லிட்டு தான் போகணுன்றாங்க. அப்புறமா அதுக்குள்ள மயில் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு நான் உங்க விஷயம் எதுவும் கேட்கலான்றாங்க. இல்லை அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க ரகசியம் பேசினாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி தான் ராஜி சொல்லு மயிலு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இது மாதிரி மாமாவோடைய பர்த்டே வருது, அதுக்கு நம்ம ஏதாச்சும் செலிப்ரேஷன் பண்ணணுன்றாங்க. சரி பண்ணிட்டா போச்சு, ஏதாச்சும் சூப்பராக வந்து பிளான் பண்ணுவோம் அப்படின்ட்டு மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டில் வந்து எல்லாம் சீட்டாட்டம் விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல பழனியை வந்து ரொம்ப நோஸ் கட் பண்ணிடுவாங்க. கோமதி இருந்துட்டு அவங்களுடைய அதாவது அவங்க ஆடுற ஆட்டத்தில் வந்து பழனியை தோக்கடிச்சிருவாங்க வேணும்னே. கோமதி செம டென்ஷன் ஆயிடுறாங்க. பழனி ஃபன் போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா பாண்டி வராங்க. பாண்டி வந்ததுமே ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. மயில அவங்களுடைய அம்மா கால் பண்ணி, அம்மா இது மாதிரி மாமாவுக்கு பிறந்த நாள் வருதும்மா, சர்ப்ரைஸாக இதெல்லாம் கொண்டாடலான்னு இருக்கு, ஏன்டி தேவையில்லாத வேலை, தேவையில்லாத வேலை இல்லையம்மா, மாமா இந்த வீட்டுக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக ஏதாச்சும் பண்ணணுன்ட்டு அவங்களுடைய அம்மா கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வெளியே உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. சரண் ஒரு மாதிரி டல்லாவே இருக்காங்க. உடனே வந்து மீனா ராஜி அப்படின்னு கூப்பிடவும் அப்படியே ஷாக் ஆகுறாங்க இங்கே இருக்கவங்க.
உள்ளுக்குள்ளவே மீனாவும் ராஜியும் அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் அடுத்து நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.